வணக்கம். பப்பாளி மரத்தில் காய்கள் காய்த்திருக்கிறது. சில சமயங்களில் பழங்கள் இதிலேயே விட்டுவிட்டால் குருவிகளும் அல்லது அணில் கிளிகள் வந்து சாப்பிடும். அப்படியே 2-3 நாட்களுக்கு அது கொத்தி கொத்தி சாப்பிட்டு கொண்டிருக்கும். இதுதான் கேரளா புளி மரம். இது கீழ்ப்பகுதியில்தான் அதிகமாக காய்க்கும், பூக்களும் அதிகமாக இருக்கும். இதோ தெரிகிறதா பூக்கள், காய்கள்? இதுதான் கோவை காய் போன்று இருக்கும் பார்ப்பதற்கு. கீழ்ப்பகுதியில் கொத்து கொத்தாக காய்த்திருக்கும். பறவைகள் இது போன்ற மரங்களில் அதற்கு தேவையான உணவுகளை தேர்ந்தெடுக்கும். செம்பருத்தி பூ இப்பொழுதுதான் பூக்க ஆரம்பித்திருக்கிறது. இந்த செம்பருத்தி பூவில் முனைப்பகுதியில் பாருங்கள், பருப்பு போன்று இருக்கிறதல்லவா? அதை பறவைகள் உணவாக, அதாவது குருவி அது போன்ற பறவைகள் உணவாக எடுத்துக்கொள்ளும். அதே போன்று பின்பகுதியில் மகரந்தம் அதையும் எடுத்துக்கொள்ளும். பட்டாம்பூச்சி, தேனீக்கள், பிறகு தும்பிகள் அதற்கு தேவையான உணவுகளை எடுத்துக்கொள்ளும். பட்டாம்பூச்சி மாலை நேர மதிய நேரத்தில் மட்டும் அதிகமாக இருக்கும். தும்பிகள் மாலை நேரங்களிலும் இருக்கும். அதற்கு தேவையான உணவுகளையும் எடுத்துக்கொள்ளும். பட்டாம்பூச்சி, தேனி இது போன்று எடுப்பது இது போன்ற சுவை உள்ள மரச்செடிகளில் மட்டும் எடுக்கும். இந்த மரங்களில் பார்த்தீர்கள் என்றால் பட்டாம்பூச்சி, தேனீக்கள் எல்லாம் எதுவும் எடுக்காது. அதற்கு தேவையான சுவை இருப்பதில்லை. இந்த உணவுகளில் கசப்பு, துவர்ப்பு, இனிப்பு இது போன்று அனைத்து விதமான சுவைகளும் இருக்கும். அதை தேர்வு செய்துதான் தேனீக்கள் எடுத்து தேன்கூட்டில் சேர்க்கிறது. மக்கள் நோவில்லாமல் நோன்பு கும்பிடுவது போன்று அதை ஏறி அதன் உணவை பறிக்கிறார்கள். இது போன்று உங்கள் வீட்டை சுற்றி எப்பொழுதும் மரம் செடிகளை வளருங்கள். உங்கள் ஆரோக்கியத்தை மேற்படி நீங்கள் எப்படி பாதுகாப்பது என்று உங்களுக்கு முழு விளக்கத்துடன் கூறியுள்ளேன். வணக்கம். பாருங்கள், நேரம் ஆக ஆக பூக்கிறது. வணக்கம்.